ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நடராஜர் பத்து. திருமணவூர் முனியசாமி முதலியார் ஓட நடராஜர் பத்து. மனதை உருக்கும் அற்புதமான வரிகளை கொண்டது. மன்னாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல் உயிருக்கும் உயிரும் நீ, பிறவும் நீ, ஒருவா நீ, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழண்ணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, என்னறிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே என் குறைகள் யார் குறைப்பேன், ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மழு ஆட மதியாட புனலாட மங்க சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோடான கோணாட வானுலகம் கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தால் ஆட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடைய ஆட குழந்தை முருகேசன் ஆட ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனி அட்ட பாலகரும் ஆட நரைத்தும்பை அருகாட நந்தி வாகனம் ஆட நாட்டிய பெண்களாட வினை ஓட உனைப்பாட என்னை நாடி இதுவேளை விருந்தோடு ஆட வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. கடலென்ற புவி மீதில் அலையென்று உருக்கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருத சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதைக் கண்டதே அல்லாது ஓர் பயன் அடைந்திலேனே. தடமென்று மிடிக்கரையில் பந்த பாசங்கள் எனும் தாவர பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாது இருப்பது உன் அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. வம்பு சூன்யமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பலம் வசியமல்ல பாதாள அஞ்சனம் பரகாய பிரவேசம் அது அல்ல ஜாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல, ஆகாய குளிகையல்ல, அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல, அரிய மோகனமும் அல்ல. கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனது உன்னடி விட்டு நீங்காது நிலை நிற்கவே உளப்புகழ வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்பு நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ? சந்ததம் தஞ்சமென்ற அடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்திமுகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்றும் அறிகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னை புகழுதல் வேடிக்கை இது அல்லவோ? இந்த உலகில் ஈரேழுமே ஏன் அளித்தாய் சொல்லும்? இனி உன்னை விடுவதில்லை ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலமாய் கோவில் கற்றாத சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழிகள் ஏகனை மோகனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமேக வருவினும் பழியெனக் கல்லவே தாய் தந்தை கல்லவோ தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ? ஊரறிய மனைவிக்கு பாதி உடல் ஈன்ற நீ பாலனை காக்க ஒண்ணாதோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. அன்னை தந்தைகள் என்னை ஈன்றதற்கழுவேனோ அறிவில்லாததற்கழுவேனோ அல்லாமல் நான் முகன் நோவேனோ ஆசை முறுக்க அழுவேனோ முன்பிறப்பு என்ன வினை செய்தேன் என்று அழுவேனோ என் மூட அறிவுக்கு அழுவேனோ முன்னில் என் வினை வந்து மூளும் என்று அழுவேனோ முக்தி வரும் என்று உணர்வேனோ தன்னை நொந்து அழுவேனோ உன்னை நொந்து அழுவேனோ தையலர்க்கு அழுவேனோ தவம் என்ன என்று அழுவேனோ மெய்மலர்க்க அழுவேனோ? தரித்திர திசைக்கு அழுவேனோ? இன்னமென்ன பிறவி வரும் என்ன அழுவேனோ? எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. காயா முன்மரம் மீது பூப்பிஞ்சு அறுத்தேனா? கன்னியர்கள் பழி கொண்டேனோ? கடனென்று பொருள் பறித்தே வயிறு எரித்தேனோ? கிளை வழியே முள்ளிட்டேனோ? தாயாருடன் பிறவிக்கு என்ன வினை செய்தேனோ? தந்த பொருள் இல்லை என்றேனோ? தானென்று கர்வித்து கொலை களவு செய்தேனே? தவசிகளை ஏசினேனோ? வாயார பொய் சொல்லி வீரன் பொருள் பறித்தேனோ? வானவரை பழித்திட்டேனோ? வடவு போல் பிறரை சேர்க்காது அடித்தேனோ? வந்த பின் என் செய்தேனோ? ஈயாத லோபி என்று பெயர் எடுத்தேனோ? எல்லாம் பொறுத்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி தனத்தலை குவிந்ததென்ன? கனபெயர் எடுத்தென்ன தரணியை ஆண்டுமென்ன சேயர்கள் இருந்துமென்ன குருவாய் இருந்துமென்ன சிஷ்யர்கள் இருந்துமென்ன சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்ன நதிகளெல்லாம் ஓயாது முழுகினும் என்ன பலன்? யமன் ஓலை ஒன்று கண்டு தடுக்க உதவுமோ இது எல்லாம்? தந்தை உறவு என்று தானே உன் இரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடைக்கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன்மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ? இருசெவியும் மந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கு அழகுதானோ? நன்னை மோகமோ இது என்ன சோபமோ இது உன் செய்கைதானோ? இருப்பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவேனோ? உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவேனோ? நான் உன்னை அடுத்து கெடுவேனோ? ஓஹோ இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை உற்றுப்பார் பெற்ற ஐயா. என் குற்றம் ஆயினும் இனி அருள் அளிக்க வல்லாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. சனிராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை சற்று எண்ணற்கு உள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தியவுடன் பனிவொத்த நட்சத்திரங்கள் 27ம் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரகணங்கள் 11ஐயும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போல பேசி கெடுநினைவு நினைக்கின்ற கசடர்களையும் கசக்கி காத்த நின் தொண்டராம் தொண்டருக்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழுபனாக்கி இனியவள மருவு சிறுமணவை முனுசாமியனை ஆள்வதினி உன் கடன்.
உன் கடன் கான் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.